வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது தீபாவளி கொண்டாட்டம், ஸ்டாலின் தாராளம், திமுகவில் கொட்டும் பணமழை, நிர்வாகிகள் குஷி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வரும் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் திமுக தலைமை தனது நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தும் வகையில் தீபாவளியை பயன்படுத்தி பெரிய அளவில் பணம் பரிசுகள் வழங்குகிறது. வார்டு செயலர் முதல் மாவட்ட நிர்வாகிகள் வரை தலா ஐயாயிரம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை ரொக்கம், பரிசு பொருட்கள், பட்டாசு, இனிப்பு, வேட்டி சட்டை போன்றவை கொடுக்கப்படுகின்றன. இதனால் கட்சியினர் பணமழையில் நனைந்து தேர்தல் பணிகளுக்கு தயாராகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பின் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம் எல் ஏக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் தங்கள் கட்சியினருக்கு பெரிய உதவிகள் செய்யவில்லை. திருமணம், சுபகாரியங்களுக்கு அழைத்தால் இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே மொய் வைப்பார்கள். ஆனால் அவர்களுக்காக சால்வை, வரவேற்புக்கு கட்சியினர் பல மடங்கு செலவு செய்கின்றனர். தேர்தலில் உழைத்தவர்களை கண்டு கொள்ளாததால் வார்டு முதல் மாவட்டம் வரை நிர்வாகிகள் அதிருப்தியில் இருந்தனர். இந்த விவரம் முதல்வர் ஸ்டாலினின் குடும்ப உறவினரின் ஆய்வு நிறுவனம் மூலம் கட்சி தலைமைக்கு தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம் எல் ஏக்களுக்கு கட்சி தலைமை அறிவுறுத்தல் அனுப்பியது. தீபாவளியை பயன்படுத்தி அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் கவனித்து உற்சாகப்படுத்துமாறு கூறியது. இதைத் தொடர்ந்து வார்டு அளவிலிருந்து மாவட்டம் வரை கவனிப்பு பணி வேகமாக நடக்கிறது. மாநகரங்களில் ஒரு வார்டில் செயலர், அவைத் தலைவர், மூன்று துணைச் செயலாளர்கள், ஐந்து ஆறு பகுதி பிரதிநிதிகள் உள்ளனர். மற்ற பகுதிகளில் பகுதிச் செயலர், மூன்று துணைச் செயலாளர்கள், ஐந்து மாவட்ட பிரதிநிதிகள், பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள் போன்றோர் உள்ளனர். பகுதி பிரதிநிதிகள், துணைச் செயலாளர்கள் தலா பத்தாயிரம் ரூபாய், வார்டு செயலர், மாவட்ட பிரதிநிதிகள் தலா ஐம்பதாயிரம் ரூபாய், பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள் தலா ஒரு லட்சம் ரூபாய், பகுதி, ஒன்றிய செயலாளர்கள் தலா ஐந்து லட்சம் ரூபாய், பேரூர், நகர, மாவட்ட நிர்வாகிகள் தலா ஒரு லட்சம் ரூபாய், இளைஞரணி, தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய், பூத் கமிட்டி நிர்வாகிகள் தலா ஐயாயிரம் ரூபாய் பரிசு பொருட்கள், பட்டாசு, இனிப்பு, வேட்டி சட்டை. இது தீபாவளி பரிசாகவும், தேர்தல் பணிகளுக்கு ஊக்கமாகவும் இருக்கும். கட்சி வட்டாரங்கள் இவ்வாறு தெரிவித்தன. இந்த நடவடிக்கை திமுகவை தேர்தலுக்கு வலுப்படுத்தும் என கட்சியினர் நம்புகின்றனர். ஆனால் இது எதிர்க்கட்சிகளுக்கு புதிய பிரச்சார பொருளாகலாம். வரும் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் திமுக தலைமை தனது நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தும் வகையில் தீபாவளியை பயன்படுத்தி பெரிய அளவில் பணம், பரிசுகள் வழங்குகிறது. வார்டு செயலர் முதல் மாவட்ட நிர்வாகிகள் வரை தலா ஐயாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை ரொக்கம், பரிசு பொருட்கள், பட்டாசு, இனிப்பு, வேட்டி சட்டை போன்றவை கொடுக்கப்படுகின்றன. இதனால் கட்சியினர் பணமழையில் நனைந்து தேர்தல் பணிகளுக்கு தயாராகின்றனர். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும்.